எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Krishnagiri மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள டாடா தொழிற்சாலை பெண்கள் தங்கும் விடுதியில் குளியலறையில் ரகசிய கேமரா பொருத்திய வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கெலமங்கலம் அருகே உள்ள நாகமங்கலத்தில் உள்ள டாடா தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்கள் தங்கும் விடுதியின் குளியலறையில் ஒடிசாவைச் சேர்ந்த 22 வயதான நீலு குமாரி குப்தா என்ற பெண் தொழிலாளி ரகசிய கேமரா பொருத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. சக தொழிலாளர்கள் அளித்த புகாரின் பேரில் தொழிற்சாலை நிர்வாகம் விசாரணை நடத்தியதில் குற்றம் உறுதி செய்யப்பட்டதால் கேமரா பொருத்திய நீலு குமாரியை போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் பெங்களூருவைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். ஆனால் பின்னர் நடந்த விசாரணையில் சந்தோஷுக்கு சம்பவத்துடன் எந்த தொடர்பும் இல்லை என்பது உறுதியாக தெரியவந்தது. இதையடுத்து நீலுகுமாரியை மீண்டும் விசாரித்ததில் ரகசிய கேமரா பொருத்தச் சொன்னவர் பெங்களூருவில் ஓட்டுநராக வேலை செய்யும் ஒடிசாவைச் சேர்ந்த ரவி பிரதாப் சிங் என்பதும் அவரை தப்ப வைக்க பொய்யான தகவலை தந்ததும் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த ரவி பிரசாத் சிங்கை தேடி உத்தனப்பள்ளி போலீசார் சிறப்பு அணியை அமைத்து ஜார்க்கண்ட் மற்றும் டெல்லி மாநிலங்களில் தேடுதல் நடத்தினர். அப்போது அவர் டெல்லியில் இருப்பது உறுதி செய்யப்பட்டு தனிப்படை போலீசார் அவரை கைது செய்தனர். தற்போது அவர் ஓசூருக்கு அழைத்து வரப்பட்டு விரிவான விசாரணை நடைபெற்ற உள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து அதிருப்தியடைந்த பெண் தொழிலாளர்கள் விடுதி வளாகத்திலேயே திரண்டு திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மேலும் சிலர் தொடர்புடையதாக இருக்கலாம் என கூறி கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை வைத்தனர். போலீசார் மற்றும் தொழிற்சாலை மேலதிகாரிகள் பேசி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். மேலும் இந்த சம்பவத்தால் பல பெண் தொழிலாளர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பிச் செல்கின்றனர்.